ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஹேண்ட் புக் மாதிரி எவ்ரிடே லைஃப்க்கு தேவையான எல்லா விதமான பிரச்சனைக்கும் இதில் ஒரு தீர்வு இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் என்னோடய சேனல் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இல்லைனா அவங்களுக்கு என் சேனல்லேருந்து பார்த்து சொல்லுங்கள். அவங்களுக்கு டெஃபினட்டாக அதுக்கு வந்து ஒரு தீர்வு இருக்கும். அவங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். இம்மீடியட்டாக ஒரு ப்ராப்ளத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு சொல்யூஷன் அதில் இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கூட நிறையா இருக்கும். நீங்கள் அதை அவங்களுக்கு சொல்லுங்கள் எடுத்து. இப்போ வந்து நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னாக்கா, நம்மளுடைய வீட்டில் வந்து நம்ம எல்லாருமே நம்ம வந்து வெளியில் போகிறோம் வரோம், வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறோம், வியாபாரத்துக்காக பேசுகிறதுக்கு போகிறோம், ப்ரமோஷனுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், ஸ்கூல் அட்மிஷனுக்கு போகிறோம், எவ்வளவோ இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுலேயுமே வந்து ஒரு சக்ஸஸாகவே இருக்காது. நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்காது. போனோம் நடந்தது அப்படின்னு நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் எதனால் வருதுனாக்கா, நமக்கே தெரியாமல் நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்ம மேலே வச்சுருக்கிற கண் திருஷ்டி, பொறாமை மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. சில பேர் வெளியில் தெரியவே தெரியாது, நம்ம கூடவே இருப்பாங்க, மனசுக்குள்ளேயே இருப்பாங்க. இந்த மாதிரி சிலதுனால வருது. இதுக்கு வந்து நான் ஒரு வசியமைனா போய் வசியம் பண்ணுறது கிடையாது. நம்மளை சுற்றி நெகட்டிவ்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன்னா அஷ்ட ஐஸ்வர்யம் வரணும்பாங்க. அதுதான் வந்து நோய் இல்லாத வாழ்க்கை, மகிழ்ச்சியான இது, ஒற்றுமை, இதெல்லாம் வந்து பணம், இதெல்லாம் சேர்ந்து தான் அஷ்ட ஐஸ்வர்யம்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு மை மாதிரி ஒன்று தயார் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு சின்ன டப்பா, இந்த மாதிரி ஒரு டப்பாவில் கொடுப்பேன் நான். இதோட விலை வந்து ஒரு 2000 ருபீஸ் ஆகும். ஆனால் இது யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல வைக்கணும். இதில் வந்து என்னென்ன போடுறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் காமிக்கிறேன். குங்குமப்பூ, சாண்டில் பேஸ்ட்டு, ஜவ்வாது, மஞ்சள், கருப்பு மஞ்சள், கோரோஜனை, பச்சைக்கற்பூரம், கஸ்தூரி, அரஜகம். பார்த்துட்டீங்களா நீங்கள்? இது எல்லாமே போட்டு எனர்ஜைஸ் பண்ணி, இதுக்கு வந்து வெறும்னா அப்படியே கொடுத்தாலாம் ஒன்றும் நடக்காது. ஏன்னாக்கா சாதாரணமாக எல்லோரும் ஒரு மை தயார் பண்ணி வச்சுக்கலாம். ஆனாக்கா ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நமக்கு எப்போவுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு சப்போர்ட் வேணும் அப்படிங்கும்போது இது வந்து நான் தயார் பண்ணி கொடுக்குற மையை வந்து நீங்கள் இந்த இடத்துல வச்சுக்கணும்.
யார் வேணால் வைக்கலாம். இதை மாதுளை மரக்குச்சினால வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த புருவத்துக்கு மத்தியில் வைங்க. வச்சுட்டு யார் வேணாலும் வச்சுட்டு போகலாம். நீங்கள் வைக்கலாம், ஒய்ஃப் வைக்கலாம், எப்போ வேணாலும் வைக்கலாம். பீரியட்ஸ் டைமில் கூட இதை வச்சுட்டு போகலாம். இது வந்து எனர்ஜைஸ் பண்ணி பூஜை பண்ணி நல்லா வந்து ஒரு சக்தியோடு தான் அது உங்ககிட்ட கொடுக்கறது. இதை வந்து நீங்கள் வச்சு பாருங்கள், போகிற காரியம் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வந்து எவ்வளவோ செலவழிச்சிருப்பீங்க, நிறையா இருக்குது இது மாதிரி பொருட்கள்லாம் நிறையா இருக்குது. ஒன்று ஒன்றா வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து அதோட இது தெரியும், எப்படி வந்து அதோட உபயோகங்கள் ஆகிறதுங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் இதை வச்சுன்னு போனீங்கன்னா சக்ஸஸ்ஸு நிச்சயம். எந்த காரியத்துக்காக போகிறீங்களோ அந்த காரியம் கம்பல்சரி வெற்றி அடையும். ஆனால் நல்ல காரியங்களுக்கு மட்டும் உபயோகிங்க, கெட்ட காரியங்களுக்கு இந்த மாதிரியான பாசிட்டிவ் பொருட்களை வந்து எனர்ஜைஸ் பண்ண பொருட்களை கெட்ட காரியங்களுக்கு உபயோகிக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த காரியத்துக்கு போகிறீங்கன்னு. டெஃபினட்டாக நல்ல காரியத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக இந்த பொட்டை இந்த இடத்துல வைங்க, உங்களுக்கு 100% சக்ஸஸ் ஆகும். திருமணத்துக்கு பார்க்குறதுக்கு போகிறீங்க, உங்களுக்கு வந்து அங்கே போய் சக்ஸஸ் ஆகணும்னு தோன்றுறது, இதை வச்சுட்டு போங்க. வீட்டில் எல்லாரும் கூட வச்சுட்டு போகலாம். அதே மாதிரி ஸ்கூல் அட்மிஷன், காலேஜ் அட்மிஷனு, வியாபாரத்துக்காக மீட்டிங்க்கு போகிறீங்க, எதுக்கு போனாலுமே நீங்கள் இந்த பொட்டை வச்சுட்டு போங்க. டெய்லி வீட்டிலேருந்து வெளியில் போகும்போதே வச்சுட்டு போங்க. போகிற காரியம்லாம் தடை இல்லாமல் நல்லா சூப்பராக நடக்கும். இதை தவிர உங்களை சுற்றி இருக்கிற பொறாமை, தீய சக்தி எல்லாமே போயிடும். அது வந்து உங்களை நெருங்கவே நெருங்காது. அதோட இல்லாமல் அது உங்களை நெருங்காது, அதோட உங்கள் வீட்டுக்குள்ளேயே வராது. உங்கள் வீட்டை சுற்றி ப்ரொடெக்ஷன் மாதிரி ஆகிடும். உங்களை சுற்றியும் ஒரு பாதுகாப்பாக ப்ரொடெக்ஷன் மாதிரி ஆகிடும். இதை வந்து நீங்கள் ஜென்ஸு, லேடிஸு, சின்ன பசங்க, வீட்டில் குடும்பத்தில் எல்லாருமே உபயோகிக்கலாம். இது நீங்கள் கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் நட்சத்திர ராசி இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா எனர்ஜைஸ் பண்ணி கொடுப்போம். குடும்ப தலைவன், தலைவி, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அவங்க கீழே இருக்கிறவங்க எல்லாரோட நட்சத்திரம் ராசி ஜாதக பிரகாரம் இருக்கிறத கொடுத்துட்டிங்கன்னா எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்கும்போது இன்னும் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.